இன்றைக்கி மார்னிங் கான்வர்சேஷன் அப்போது தீபக், ஜாக்லின், முத்துக்குமரன் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, சாச்சனா வந்துட்டு என் உங்ககிட்டலாம் எனக்கு மன வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, நீங்கள் எனக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்கிறத பார்த்து உங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை, எனக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது உங்கள் மெச்சூரிட்டி எவ்வளோ லெவலில் இருக்குன்னு சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்ன உடனே நீ தீபக் சொல்கிறாரு, ஆமாம் நான் என்ன பண்ண முடியும், நான் அவள் அப்படி சொல்லும் போது நான் என்ன பேச முடியும், அதான் உன்னோட புரிதல் அவ்வளோதான்னா வச்சுக்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீ கரெக்டாக தானே ஆஃப் பண்ண, நீ கரெக்டாக தான் டீல் பண்ண, அது எப்படி சொல்லணுமோ கரெக்டாக தான் டீல் பண்ண, ஆனாலும் நீ ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்ன உடனே அதுக்கு வந்துட்டு உங்ககிட்டலாம் பணம் இருக்குன்னு சொல்கிறா, அது எவ்வளோ தப்பு, நாங்களும் இப்படி ஸ்க்ராட்ச்லேருந்து கஷ்டப்பட்டு ஆரம்பித்து வந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. ஏன்னா தீபக்கோட வயசு அப்படி, சாச்சனோட வயசு இன்றைக்கி அந்த வயசுக்கு அந்த பொண்ணு வந்து உண்மையிலேயே மகாராஜா படத்தில் நடிச்சிருக்கு, ரொம்ப பெரிய ரோல் பண்ணியிருக்கு, இவங்க எல்லாத்தோட ஒரு பெரிய ஒரு ஸ்கோப் அந்த பொண்ணுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ இப்படி சொல்லியிருக்காங்க போல இருக்கு உங்ககிட்டலாம் பணம் இருக்குன்னு. அதுக்கு ஜாக்லின்னு சொல்கிறாங்க, அது ரொம்ப தப்பு, பணம் இருக்குது, நீங்கள்லாம் வளர்ந்த விதம் வேறு அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, உங்ககிட்டலாம் பணம் இருக்குது என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை நீ பண்ணதெல்லாம் கொஞ்சம் செல்ஃபிஷாக தெரிஞ்சுது, நீ அந்த கேம் டிடிஎஃப் கேம் விளையாண்டதெல்லாம் கொஞ்சம் செல்ஃபிஷாக தெரிஞ்சுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் சரி ஓகே அதோட கான்சிக்வன்சஸை நான் ஃபேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறமா தீபக் சொல்கிறாரு, நான் வேறு யாருன்னா நல்லா பதில் சொல்லிடுவேன், என் வயசுக்கு அது சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு ஆனனால என்கிட்ட அதோட வயசுனால என்னால் அதுக்கிட்ட பேச முடியல, அல்லாமல் எனக்கு அப்படி சொன்னது பிடிக்கல, இப்போ உங்ககிட்டலாம் பணம் இருக்குன்னு சொன்னது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அண்ணா சொல்கிறாரு. அதுக்குள்ளே கான்வர்சேஷன் நம்ம இதை கேமரா வேறு எங்கேயோ டேர்ன் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.